ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் திஸ் தான் மட்டும் இருக்கும் ரிச் ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம எக்ஸாக்ட் டைம் நிற்கிறோம்னா திருச்சி பால் உள்ள விஸ்வாஸ் நகரில் இருக்கிறோம் இந்த விஸ்வாஸ் நகருங்கிறது திருச்சியில் ஒரு மெயினான ஏரியா இது ஒரு விஐபி ஏரியா ஏ ஃபோருங்கிற ஃப்ளாட்டு பார்க்குறதுக்கு வந்திருக்கோம் இது ஏ ஃபோர் இந்த ஃப்ளாட்டுக்கு ஒதுக்கப்பட்ட கார் பார்க்கிங் இப்போ நம்ம வந்து லிஃப்ட் வழியாக உள்ளே போகிறோம் நீங்கள் விற்கணும் நினைக்கிற உங்களை சத்துக்கள் எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அது புதிதாக சத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்கு நம்மளை எங்களை எப்போ வேணாலும் கண்டக்ட் பண்ணலாம் நம்ம வீடுக்குள்ளே போயிடலாம் இது வந்து ஸ்டெப்ஸும் இருக்குது ஸ்டெப்ஸ் ரொம்ப ஹைட் கம்மியாக இருக்கும் அதனால் பெரியவங்களும் ஈஸியாக ஏறி வர முடியும் ஏரியா ரொம்ப நீட்டாக இருக்கும் உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது வீட்டில் நமக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது இப்போ எல்லாமே ரெடி டூ ஆக்கப்போயிருக்கு பெயிண்டிங்லாம் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க இந்த வீடு வந்து ஆயிரத்தி பதினஞ்சு சதுரடி இடம் இதில் முந்நூற்றி ஐம்பது யூடிஎஸ் வரும் மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்கும் இதுக்கு பக்கத்துலேயே ஸ்கூலு காலேஜஸ் மருத்துவம் மாலு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும் இங்கே இருக்க மக்கள் எல்லாமே வந்து ஒரு ஜென்வனான பீப்புள் தான் இருப்பாங்க சான ஏரியா அட்டாச் பாத்து இருக்கு காமன் பாத்ரூம் இருக்கு கபோர்டு இதெல்லாம் கபோர்டு நம்ம பண்ணிக்கலாம் எல்லாமே இப்ப ரெடியா தயார் நிலையில் இருக்கு இந்த பட்ஜெட்ல நமக்கு கிடைக்காது இது முன்னாடி பாட்டி ஐம்பது லட்சம் சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப அவங்க ஃபாரின் கிளம்புறாங்க அதனால நாற்பத்தி அஞ்சுக்கே தரேன்னு சொல்லிட்டாங்க இது ஒரு நல்ல வாய்ப்பு இந்த பட்ஜெட்ல இங்க கிடைக்கிறது கஷ்டம் இருந்து பார்த்தா நமக்கு ரோட்ல வண்டி போடுறதெல்லாம் தெரியும் அவ்வளவு தூரத்துல தான் இருக்கு குடியக்கூடிய மத்தியில இருக்கு ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு பம்ப்ஷன் கான்டெக்ட் பண்ணுங்க கம்மியான உழைக்கு வாங்கலாம் இது ஒரு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் கொண்ட வீடு இது இது தெக்கு பாத மாதிரி அமைச்சிருக்கு மெயின் ரோட்ல இருந்து ஒரு இரநிலோ மீட்டர் தூரம் தான் இருக்கும் பக்கத்துலயே மார்க்கெட்லாம் இருக்கு எல்லா வசதிகளுமே இது ஒரு பால்கனி நம்ம வண்டி போகிறதெல்லாம் பார்க்க முடியும் மெயின் ரோட்ல வண்டி போகிறதெல்லாம் பாக்கிறோம் பாருங்க ஃபுல்லாவே குடியிருப்போம் இது ஒரு விஐபி ஏரியா இந்த ஏரியால நம்ம கிடைக்கிறது கஷ்டம் இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியா வந்திருக்கு இது வாஷிங் மிஷின்லாம் இங்கே இங்க வச்சுக்கலாம் ஸோ அது ஏரியா வியூ ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பில்டிங் கட்டி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து தான் இருக்கும் ஸோ எல்லா வசதிகளும் இருக்குது வேறு பஞ்சு நான் கான்டெக்ட் பண்ணுங்கள் கம்மியான வழி வாங்கினா தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் ப்ராப்பர்ட்டி